பிரபலமான பிரிட்டிஷ் சிவப்பு தொலைபேசி பெட்டியில் புத்தக அலமாரிகள். லண்டன் நகரத்தில் காலார நடந்து செல்கையில் இங்கிலாந்தின் பாரம்பரிய சின்னமாக கருதப்படக்கூடிய சிவப்பு தொலைபேசி பெட்டி கண்ணில் பட்டது. சென்று பார்த்தபோது புத்தக அலமாரிகளையும் புத்தகங்களையும் உள்ளடக்கியபடி கம்பீரமாய் நின்று கொண்டிருந்தது. ஆம், இங்கிலாந்து முழுவதும் பல இடங்களில் பிரபலமான பிரிட்டிஷ் சிவப்பு தொலைபேசி பெட்டிகளை மைக்ரோ நூலகங்களாக மாற்றி இருக்கிறார்கள். சுமார் 1926ஆம் ஆண்டு வாக்கில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த தொலைபேசி பெட்டி மக்கள் மத்தியில் பிரபலமானது. 1970 மற்றும் 80களில் அவற்றின் பயன்பாடுகள் 90 2000களில் மொபைல் போன் எழுச்சியால் குறைந்தது. நாளடைவில் பல பெட்டிகள் பயன்பாட்டுகளுக்கு மாற்றப்பட்டன, முற்றிலுமாக அகற்றப்பட்டன. பல உணவு விற்பனை அங்காடிகளும் நூலகங்களாகவும் மாற்றப்பட்டன. உறவுகளே.